நீ ஒன்றுத்துக்கும் ஆகாத, இங்கே ஒன்றும் இல்லை, ஒரு இதுக்கும் ஒரு இளவுக்கும் உதவாத ஆளுங்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்குற. இங்கே எத்தனை பேருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்குற? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீ இங்கே ஒன்றும் செல்லா காசுக்கெல்லாம் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்து உனக்கு அரசியல் ஆதாயம் தேடிட்டு இருந்திருக்கிற. நீ பொதுமக்களுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்கல?
இப்போ என்ன ஏதாவது எனக்கு ஏதாவது பிரச்சனைனா என் முஸ்லீம் நண்பர் வருவார். முஸ்லீம் நபர் தானே காப்பாத்தினாரு. குதிரை ஓட்டுனவர் யாரு? குதிரை ஓட்டி யாரு? முஸ்லீம் தானே. இதெல்லாம் கிடையாது, இந்த மத சார்புலாம் எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க எல்லா பிரச்சனை தான். வரவனை தூக்கி வச்சு செய்யுங்க. ஹிந்து முஸ்லீம் பிரச்சனை கிடையவே கிடையாது. இங்கே எல்லா இந்து முஸ்லீமும் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கும். இன்னும் இங்கே ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. இதோ இப்போ இல்லை போயிருக்கான், இல்லைடா நான் போயிட்டு சாப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வர்றான். ரெண்டு பேரும் வரவனும் முஸ்லீம் தான். இதோ இங்கே தான் என் பக்கத்தில் தான் உட்காருவான். அதுதான் லைஃபு.
காஷ்மீர் தீவிரவாதி பிரச்சனை தான் பார்க்கணுமே தவிர அது ஒரு இந்து முஸ்லீம் பிரச்சனையாக பார்க்க தேவையில்லை. எல்லா மதத்திலும் அயோக்கியம் இருக்கிறான்றது உண்மையான வார்த்தை. ஏன்னா எதில் இல்லை, எந்த மதத்திலும் தீவிரவாதி இல்லை. காந்தியே ஒரு பெரிய தானே காந்தியை சுட்டு கொன்னது, அது பேர் என்னது? அப்போ எல்லா மதத்திலுமே மிதவாதிகள் தீவிரவாதிகள் இருக்க தான் செய்கிறாங்க.
அதே பீப்புள் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. முஸ்லீம் தான் மோஸ்ட்லி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து முஸ்லீம், ஓகேங்களா? அவர் வந்து கிறிஸ்டின், நான் இந்து. ஸோ எல்லாமே நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் நாங்கள் பழகிட்டு இருக்கோம். இதுவரையும் எங்கள் சைட்லேருந்து எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. 70% வந்து முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் தானா. ஸோ எல்லாம் ஈக்குவலாக தான் பழகுவாங்க. அவங்க வந்து நம்மளோட ஃபேமிலி. ஸோ அவங்க இந்து கிடையாது, முஸ்லீம் கிடையாது, பட் ஆனால் அவங்க ஒரு இந்தியன். இது வந்து நம்மளுடைய மத சார்ந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது, இடர் சார்ந்த பிரச்சனை.
அவங்க அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனது யார்? ரத்தம் கொடுத்தது யார்? வைத்தியம் பண்ணது யார்? வண்டி ஏற்றி அமிச்சது யார்? இதெல்லாமும் முஸ்லீம் தானே செஞ்சாங்க.
அதிகமான இஸ்லாமிய சகோதரர்கள் என்னோட நண்பர்களாக இருக்காங்க. அதெல்லாம் ஒன்று, எல்லாரும் நட்பாக தான் பழகுறாங்க. மாமா மச்சான் எல்லாருமே உறவு முறைகளோட தான் பழகணும். ஒரு சிலர் செய்கிற தவறை வந்து நம்ம பெருசு பண்ணி இதை இஸ்லாமிய தோழர்களை பழிபடக்கூடாது.
மீடியாவும் ஒரு சரியில்லாத நிலைமையாக போச்சு. இப்போ அவங்களுக்கு சாதகமான டிவியில் சொல்கிறதெல்லாம் மக்கள் வந்து பாமர மக்கள் ஏற்றுக்கிறாங்க. எப்படி சார் அங்கே காப்பாற்றுனதே ஒரு இஸ்லாமியர் தான் சார் காப்பாற்றிருக்கிறான். சகோதரத்தை ஊக்குவிக்கணும். இவனுங்க அப்படியே உல்டாவா பகையை ஒரு, அதான் 80-20 ஃபார்முலா. பகை 80% யார் இருக்கா? இந்துக்கள். 20% யார் இருக்கா? சிறுபான்மையினர். இவங்களோட இதை வச்சு ஓட்டை வாங்குறதுக்கு பார்க்குறாங்க சார். சில மக்கள்கள் வந்து இந்த நாட்டில் நடக்கிறது கவனிக்காத வரைக்கும் நம்ம மேலே நல்லா சவாரி செய்கிறாங்க, ஏமாத்துறாங்க.
தமிழ்நாட்டில் எந்த காலத்துலேயும் மதவாதமோ மத அடிப்படைவாதமோ மத தீவிரவாதமோ தமிழ்நாட்டில் கால் ஊனவே முடியாது. அல்லாஹ் கும்பிட்றவனும் ஆண்டவரை கும்பிட்றவனும் அருள்மிகு முருகன் கோயிலுக்கு போகிறவனும் எல்லாம் ஒன்றா தான் இருக்குது தவிர யாரும் பழகி நீ தான் மதம் கேட்டு பழகிறதே கிடையாது. இல்லை ரம்ஜானுக்கு பிரியாணி கொடுத்தா யாரும் வாங்காம விட்டுறாங்களா? பள்ளிவாசலுக்கு போய் யாரும் மந்திரிச்சிக்காம இருக்காங்களா? அவங்க மதம் அவங்ககிட்ட எப்படி மதவாதம் வரும்? அந்த யாதும் ஊரே யாவரும் கேள்வி சொன்னோம் தமிழன்.
தீவிரவாதத்தினுடைய இது அதை வந்து இந்து முஸ்லீம்ங்கிறத பேசக்கூடாது. அவங்க வந்து இந்து முஸ்லீம்ங்கிறத சொல்கிறத ஏற்றுக்கிற முடியாது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அரசியல் ஆதாயத்துக்காக செய்யணும்னு நினைக்கிறாங்க. மற்றவங்களை மீது பழி சொல்கிறது தவறு. நல்ல இஸ்லாமிய தோழர்களாக நல்லவர்களாக இருக்காங்க. ஒரு சிலர் செய்கிற தவறுக்காக அந்த மதத்தை பழி சொல்லக்கூடாது. இது எடுபடாது சார். இங்கே எடுபடக்கூடிய வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த மத அரசியல் எடுபடாது. எல்லா மக்களும் ஒற்றுமையாக தான் இருக்கான். நாட்டினுடைய ஒற்றுமைக்கு இறையாண்மைக்கு என்னைக்கு தமிழ்நாடு உறுதுணையாக இருக்கும். எப்பவும் போல நண்பர்களாகவும் இதாக தோழர்களாகவும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.